ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. தடைகள் பல ஆயிரம் தோன்றினாலும் வழிகள் என்ற ஒன்றை கண்டறிந்து அதை உங்கள் ஏணிப்படியாக்கி தடைகளை கடந்து வெற்றி எனும் கனியை உங்கள் முயற்சிக்கு விருந்தாக்குங்கள். இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உனக்கு இங்கே அருளும் உண்டு, பொருளும் உண்டு. அங்கும் இங்கும் ஓடாதே, உன் நிழல் எங்கும் தொடரும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று அரியலூர் மாவட்டம் பழூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்ட ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்கள் இலங்கை களுவாஞ்சிகுடி மன்றத்திலிருந்து அம்மாவின் தைப்பூசத்துக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் தைப்பூசம் நிகழ்வுக்கு வருகை தருவது வழக்கம். 2014 அம்மா இலங்கை மண்ணில் இருமுடி கட்டுவதற்கும் சக்தி மாலை அணிவதற்குமான அனுமதியை வழங்கியிருந்தார். அந்த அனுமதியின் அடிப்படையில் 2015 இன்று வரை அங்கிருந்து இருமுடியும் சக்தி மாலையையும் மருவத்தூர் மண்ணுக்கு கொண்டு வந்து அம்மாவின் மண்ணில் இருமுடி அவுக்கப்பட்டு சக்தி மாலைகள் அபிஷேகம் பண்ணப்பட்டு கொண்டு செல்லப்படுகின்றது. ஒவ்வொருவரிடமும் இங்கு வரும்போது அம்மாவை பாத பூசை செய்து தான் நாங்கள் இருமுடியை மண்ணில் அவிழ்ப்போம். இந்த வருடம் அம்மாவிடம் அந்த அனுமதியை அம்மா வாய் திறந்து சொல்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. எத்தனை இருமுடி கொண்டு வந்திருக்கின்றீங்க, இன்றைக்கு இருமுடியை செலுத்துங்க என்ற அம்மாவோட அனுமதி வாய் மூலமாக கிடைக்கும். அந்த அனுமதி கிடைக்காது. இந்த முறை எங்களுக்குள் ஒரு ஏக்கம் இருந்தது. இருந்தும் அம்மாவோட பாத பூசையை செய்து நாங்கள் இருமுடியை மருவத்தூர் மண்ணில் அவிழ்த்து சக்தி மாலை அபிஷேகம் செய்தோம். கடந்த வருடம் 1500 இருமுடிகள் மருவத்தூர் மண்ணுக்கு கொண்டு வந்திருந்தோம். இந்த வருடம் 1738 இருமுடிகளை கொண்டு வந்து அபிஷேகம் செய்திருந்தோம். அந்த 1738 ஆத்மாக்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமென அந்த அபிஷேகத்தை இலங்கை மண்ணிலிருந்து வந்த அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து அவர்களின் வேண்டுதல் நிறைவேற வேண்டிய அபிஷேகத்தை செய்திருந்தோம். அது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. இலங்கையைச் சேர்ந்த வெவ்வேறு மன்றங்களை சார்ந்த சக்திகள் எங்களோடு இணைந்திருந்தார்கள். அதுவும் எங்களுக்கு ஒரு சிறப்பாக அமைந்திருந்தது. இலங்கைக்கு மட்டும் இந்த வாய்ப்பு அம்மா தந்திருந்தது. எங்களுக்கு அம்மாவுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி சொல்ல வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இந்த வாய்ப்பு இந்த மண்ணுக்கு வர முடியாதவர்களுக்காக அம்மா வழங்கிய வாய்ப்பு. எத்தனையோ ஏக்கங்களோடு அங்கு சக்தி மாலை அணிய முடியுமா, இருமுடி சுமக்க முடியுமா என்று இருந்த அத்தனை செவ்வாடை சக்திகளுக்கும் அம்மா கொடுத்த இந்த வரப்பிரசாதம் இலங்கை மண்ணில் அம்மாவின் படத்தை வைத்தே அம்மா தெய்வம் குரு என்ற அடிப்படையில் அங்குள்ள மக்கள் வழிபாட்டை மேற்கொள்வதால் இன்று வரையும் அவர்களுக்கு அந்த படமே அம்மா இருப்பதாகவும் தெய்வமாக நினைத்து அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கு வரும்போதுதான் எங்களுக்கு அந்த உணர்வு அம்மா இருக்கவில்லை என்ற ஒரு உணர்வு தோன்றியது. இருந்தும் அம்மாவின் குருவிடம் முன் போய் நின்று அம்மாவை பார்க்கும்போது அம்மா நிஜமாகவே எங்களுக்கு அங்கு இருப்பதாகவே நாங்கள் உணர்ந்தோம். அம்மா அந்த இரண்டு கைகளையும் ஆசீர்வாதம் வழங்குவது போலவும் அம்மாவின் தலைகள் அசைவது போலவும் எங்களுக்கு அது காட்சி தந்தது. அம்மா இங்கு இருக்கின்றா என்பதை மட்டும் எங்களால் கண்கூடாக உணரக்கூடியதாக இருந்தது. ஆகவே எல்லா சக்திகளுக்கும் நான் சொல்கின்றேன், அம்மா ஜீவசமாதி அடைந்திருந்தாலும் இந்த மண்ணில் இன்றும் நடமாடி கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. அம்மா இல்லையே என்று வராது. அங்கு இருக்கின்ற சக்திகளுக்கு நான் சொல்வது, இந்த மண்ணை உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அம்மா அன்றும் சொல்லியிருந்தால் மருவத்தூர் மண்ணை மிதிக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். எனக்கு கிடைத்த அனுபவத்தின் அடிப்படையில் அம்மா இருக்கின்றார். கட்டாயம் அனைவரும் இந்த மண்ணை வந்து மிதிக்க வேணும். அம்மாவோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, குரு பீடம் வாழ்க. ஓம் மாதங்களில் நீ மார்கழி போற்றிவோம் என்பது அன்னை அருளிய 1008 போற்றி மலர்கள் தமிழ் மந்திரத்தில் மார்கழி மாதத்தின் சிறப்பை எடுத்துரைக்கும் மந்திர வரியாகும். கடந்த 17/12/2023 முதல் 15/1/2024 வரை கரூர் மாவட்டம் ராமானுஜ நகர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மன்றத்தின் வாசலில் ஒவ்வொரு நாளும் அழகிய வண்ண கோலமிட்டு மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்ட செவ்வாடை சக்திகளுக்கு அன்னையின் பிரசாதம் மற்றும் ஆடை தானம் வழங்கப்பட்டது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.